வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். எல்லாபுரம் கிழக்கு மேற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் கன்னிகைப்பேர் பெரியபாளையம் பகுதிகளில் 2026ஆம் ஆண்டு தேர்தல் வாக்குறுதிகள் அடங்கிய துண்டு பிரசுரங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் எல்லாபுரம் கிழக்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் EK Kothandan, Ellapuram மேற்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் வேதகிரி ஆகியோர் தலைமையில் கன்னிகைப்பேர் பெரியபாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் கடை கடையாக சென்றும் வீதி வீதியாக சென்றும் வியாபாரிகள், பொதுமக்கள் உள்ளிட்டவர்களிடம் 2026ஆம் ஆண்டு நடைபெறும் தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுக சார்பில் தேர்தல் வாக்குறுதிகள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை வழங்கி பொதுமக்களிடம் அதிமுக கூட்டணிக்கு வாக்கு சேகரிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்பொழுது அதிமுக தலைமையிலான ஆட்சி தமிழகத்தில் அமைந்தால் மாதந்தோறும் ரூபாய் 2000 உதவித்தொகை, கட்டணமில்லாத பேருந்து பயணம், மகளிர் சுயதொழில் தொடங்குவதற்கு வட்டியில்லா கடன், ஜல்லிக்கட்டில் வீரர்கள் அசம்பாவிதமாக உயிரிழக்க நேரிட்டால் அவர்களது குடும்பத்திற்கு ரூபாய் 10 லட்சம் வழங்கப்படும், படுகாயமடைந்த வீரர்களுக்கு மருத்துவ சிகிச்சைக்காக ரூபாய் 2 லட்சம் வழங்கப்படும், மாற்றுத்திறனாளிகளின் கூட்டுறவு வங்கிகளில் வாங்கிய கடன் தள்ளுபடி, மாணவர் கல்விக் கடன் ரத்து, அனைவருக்கும் வீடு அம்மா இல்லம் திட்டம், 100 நாட்கள் வேலை திட்டத்தை 150 நாட்களாக உயர்த்துதல், 5 லட்சம் மகளிருக்கு அம்மா இருசக்கர வாகனம் ரூபாய் 25,000 மானியம், முதியோர் உதவித்தொகை ரூபாய் 2000 உயர்த்தி வழங்கப்படும், வாழ்வாதார உதவியாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆண்டுக்கு 3 கேஸ் சிலிண்டர்கள் வழங்குதல் உள்ளிட்ட தேர்தல் வாக்குறுதிகள் அடங்கிய துண்டு பிரசுரங்கள் வழங்கி வாக்கு சேகரிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் வடக்கு மாவட்ட அதிமுக அம்மா பேரவை செயலாளரும் கும்மிடிப்பூண்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான KS Vijayakumar கலந்து கொண்டு 2026ஆம் ஆண்டு நடைபெறும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி கே பழனிசாமியை தமிழக முதல்வராக தேர்ந்தெடுக்க அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்குமாறு கேட்டு அதிமுக தேர்தல் வாக்குறுதிகள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்கு சேகரித்தார். இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணியின் மாவட்ட அமைப்பாளர் இமயம் மனோஜ், மாவட்ட அம்மா பேரவை துணைச் செயலாளர் மல்லியங்குப்பம் ராஜேஷ், எல்லாபுரம் ஒன்றிய அவைத் தலைவர்கள் கன்னிகைப்பேர் உதயகுமார், விஜயன், ஒன்றிய துணைச் செயலாளர் சென்னங்காரணி மோகன், இணைச் செயலாளர் லக்ஷ்மிகிரி, புன்னம்பாக்கம் ஜெயக்குமார், பெரியபாளையம் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்கள் சீனிவாசன், கேசவன், எம் தனசேகர், எல்லாபுரம் கிழக்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் பாபு மற்றும் மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.